Vijay என்ற பெயருக்கு இன்று கோடிகள் சொந்தம். ஆனால் ஒரு காலத்தில் அவன் கேட்டது ஒரே ஒரு வார்த்தையைத்தான், கவிதா, என்னை ஏமாற்றி போகாதே. அவனை தள்ளிவிட்டு திரும்பி பார்க்காமல் அவள் சென்ற அந்த ஒற்றை நிமிடம் விஜயின் இதயம்தான் உடையவில்லை. அவன் ஆத்மாவின் அடியில் ஒரு தீ ஜொலித்தது. அவளைப் போல தானும் ஒரு நாள் எல்லாவற்றையும் சாதித்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கிய தீ இன்று அவனுக்கு பெரிய சாம்ராஜ்யத்தை வழங்கியிருக்கிறது. ஆனால் பணத்திற்காக காதலை தூக்கி எறிந்த கவிதா, அவள் நிலை என்ன ஆனது? பணத்தை தேடிப்போன அவள் எப்படி துன்பத்தையும் சந்தித்தாள்? பணத்தின் முடிவு அவளை எப்படி மாற்றியது? அதுவே இந்த கதை. வாருங்கள் பார்க்கலாம்.
Vijay ஒரு தனியார் நிறுவனத்தின் அடிப்படை ஊழியனாக இருந்தான். அவன் கனவுகள் மட்டுமே பெரியது. ஆனால் கை நிறைய பணம் இல்லை. அந்த கனவுகளை பகிர்ந்து கொண்டவள் கவிதா. கல்லூரியில் ஆரம்பித்த அவர்களின் காதல் வேலைக்கு வந்த பின்னும் வலுவானது. ஒரு டீ கடையில் உட்கார்ந்து இருவரும் மணிக்கணக்கில் பேசுவார்கள். Vijay கவிதாவிடம், இன்னும் ஐந்து வருடம் டைம் கொடு, ஒரு பெரிய கம்பெனியை நானே ஆரம்பிப்பேன், நீ அதுக்கு ராணி மாதிரி இருக்கலாம். கவிதா சிரித்துக்கொண்டே, எனக்கு ராணியாக தேவையில்லை Vijay, நீ என் ராஜா. ஆனால் சீக்கிரம் முன்னேறணும். அப்பா வீட்டில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. Vijay கவிதாவின் கையை பிடித்து கொண்டு, உன்மேல் ஆணை, நான் ஜெயிச்சு காட்டுகிறேன் என்று அன்று சத்தியம் செய்தான். கவிதாவின் கண்களில் அப்போது அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தது. ஆனால் காலம் வேகமாக ஓடியது. ஐந்து வருடங்கள் ஐந்து மாதங்களாகவே முடிந்தன. விஜயின் சம்பளம் மெதுவாகவே உயர்ந்தது. அவனது கனவுக்கான முதல் படிக்கட்டை கூட அவன் தாண்டவில்லை. ஒரு மாலை பொழுது கவிதா விஜயை ஒரு பார்க்கிற்கு அழைத்தாள். அவள் முகத்தில் அன்று காதலின் வசீகரத்தை விட கவலையின் கோடுகளே நிறைந்திருந்தன. கவிதா அழுத்தமான குரலில், Vijay, இது வேலைக்கு ஆகாது. என் பெற்றோர் பார்த்து வைத்த மாப்பிள்ளைக்கு வெளிநாட்டில் பெரிய வேலை. அவர் நிறைய சொத்து வைத்திருக்கிறார். அப்பாவுக்கு அவர்தான் இப்போது முக்கியம். விஜய உடைந்த குரலில், என்ன சொல்ற கவிதா? நம்ம காதல், நான் உனக்கு கொடுத்த வாக்கை மறக்கலையே. இன்னும் கொஞ்சம் நாள் டைம் கொடு. கவிதா கண்ணீருடன், எனக்கு காதலும் கனவும் முக்கியம்தான். ஆனால் எனக்கு இப்போ ஒரு நிரந்தரம் வேணும். உன் கூட இன்னும் எவ்வளவு நாள் கஷ்டப்படுகிறது? எனக்கு பயமாக இருக்கு Vijay. என் எதிர்காலம் உறுதியாக இருக்கணும். கவிதாவின் வார்த்தைகள் விஜயின் காதலை மட்டுமல்ல, அவனது தன்மானத்தையும் சுட்டது. அவள் தன்னுடைய கஷ்டமான நிலையை தாண்டி அவனது முன்னேற்றத்தன்மையை தான் சுட்டி காட்டுகிறாள் என்று Vijay உணர்ந்தான். Vijay உறுதியுடன், சரி கவிதா, நீ உன் எதிர்காலத்தை தேர்ந்தெடு. நான் உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன். ஆனால் ஒன்று மட்டும் சொல்றேன், ஒரு நாள் என்னை விட்டு சென்றதற்கு நீ ரொம்ப வருத்தப்படுவ. அந்த பூங்காவில் கவிதா விஜயை இறுதியாக பார்த்து கொண்டாள். தன் குடும்பத்தின் நிர்பந்தமும் விஜயின் நிலைமையும் அவளை வேறு வழிக்கு தள்ளியது. அவனது கையை குலுக்கிவிட்டு ஒரு வார்த்தை கூட பேசாமல் திரும்பி நடந்தாள். சில மாதங்களிலே கவிதா செல்வ செழிப்புள்ள ஒருவரை திருமணம் செய்து கொண்டு வெளிநாடு சென்றாள். கவிதாவின் பிரிவு விஜயை முடக்கவில்லை. அது அவனது கனவுகளுக்குள் ஒரு தீப்பொறியை போட்டது. அவன் தூக்கத்தை குறைத்தான். வேலையில் முழு மூச்சாக இறங்கினான். கவிதா சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அவனுக்கு உந்து சக்தியாக மாறியது. விஜயினுடைய மன ஓட்டம், எனக்கு நிரந்தரம் வேணுமா? இதோ நான் நிரந்தரத்தை காட்டுகிறேன். என்னை விட்டுட்டு போனதுக்கு நீ வருத்தப்படணும் கவிதா. Vijay தன்னுடைய சிறு சேமிப்பு, நண்பர்களின் உதவி என எல்லாவற்றையும் போட்டு ஒரு சிறிய ஸ்டார்ட் அப் கம்பெனியை தொடங்கினான். முதல் சில வருடங்கள் கஷ்டம்தான். ஆனால் அவனுடைய கடுமையான உழைப்பும் துல்லியமான திட்டமிடலும் மெதுவாக வெற்றியை நோக்கி தள்ளியது. ஆறு வருடங்களுக்கு பிறகு Vijay ஒரு மாபெரும் டெக் ஜெயண்ட் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி C E O ஆக மாறினான். அவனது நிறுவனத்தின் பெயர் பட்டி தொட்டி எங்கும் பரவியது. அவனுடைய படமும் பேட்டிகளும் எல்லா பத்திரிகைகளிலும் தொலைக்காட்சி சேனல்களிலும் வர ஆரம்பித்தது. அவனிடம் வேலை பார்ப்பவர்கள் ஆயிரத்தை தொட்டனர். அவன் ஒரு பெரிய பங்களாவில் வசிக்கிறான். விலை உயர்ந்த கார்கள் வைத்திருக்கிறான். எல்லாவற்றையும் விட அவனது தோற்றமும் அந்தஸ்து, நம்பிக்கை என எல்லாமுமே மாறிப்போனது. அதே சமயம் கவிதா வெளிநாட்டில் அவரது கணவனுடன் வாழ்ந்து வந்தாள். அவள் தேர்ந்தெடுத்த வாழ்க்கை செல்வ செழிப்புடன் இருந்தது. ஆனால் நிம்மதியாக இல்லை. கணவர் பணத்தின் மீது மட்டுமே கவனம் செலுத்தினார். கவிதாவுக்கு அன்போ மரியாதையோ கிடைக்கவில்லை. அவளது வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லை. ஏதோ ஒன்று குறைவதாகவே உணர்ந்தாள். ஒரு நாள் செய்தி சேனலில் திடீரென விஜயின் பேட்டியை பார்த்தாள். அவனா இது? நம்ப முடியவில்லையே. கண்ணாடி முன் இருந்த பழைய கூச்ச சுபாவமுள்ள Vijay இல்லை என்று. அவன் தன்னம்பிக்கையுடன் பிரகாசமாக புன்னகையுடன் பேசிக் கொண்டிருந்தான். அவன் பேசிய வார்த்தைகள் அனைத்தும் அவனது வெற்றியின் ஆழத்தை காட்டின. டிவியில் பேசுகிறான் Vijay. வெற்றி என்பது இலக்கல்ல. சில சமயம் நாம் இழந்தவர்களை தான் நம்மை வெற்றிக்கு தள்ளும் மிகப்பெரிய உந்து சக்தி. அவனது இந்த வார்த்தை கவிதாவின் நெஞ்சை கிழித்தது. அன்று நிரந்தரம் வேண்டும் என்று கூறிவிட்டு அவனது நம்பிக்கையை உடைத்துவிட்டு சென்றதை நினைத்து பார்த்தாள். கவிதாவின் மன ஓட்டம் கண்ணீருடன், நான் அவனை விட்டு போகவில்லை. அவன் கனவுகளை, அவனுடைய எதிர்காலத்தை நம்ப மறுத்துவிட்டேன். அன்று நான் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருந்தால் இந்த அன்பான, திறமையான, வெற்றி பெற்ற ஆளுமையின் அருகில் நான் நின்றிருக்கலாம். பணத்தை மட்டுமே நம்பி நான் தேர்ந்தெடுத்த இந்த உறவு ஒரு கூண்டாக மாறிப்போனதே. கவிதாவுக்கு அன்றுதான் புரிந்தது. அவள் நிரந்தரமாக தேடியது பணத்தை அல்ல, விஜயை. ஆனால் அந்த பணத்திற்காக விஜயை விட்டு சென்றாள். அவளுடைய கணவர் கொடுத்த அத்தனை செல்வமும் விஜயின் ஒரு புன்னகைக்கு ஈடாகாது என்று உணர்ந்தாள். அவள் இழந்தது வெறும் காதலை மட்டுமல்ல, தன் வாழ்க்கையின் உண்மையான சந்தோஷத்தை இழந்தாள். விஜயின் அபரிமிதமான வளர்ச்சியை பார்த்து இன்று அவனுக்கு தெரியாமல் கண்ணீருடன் வேதனைப்பட்டாள். விஜயின் வாழ்க்கை வெற்றி பாதையில் தொடர்ந்தது. ஆனால் கவிதாவின் வாழ்க்கை இவனை விட்டுவிட்டோமே என்ற நிரந்தரமான ஏக்கத்திலும் வேதனையிலும் உறைந்து போனது. அவனது முன்னேற்றமே அவளுக்கு தந்த மிகப்பெரிய தண்டனையாக அமைந்தது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள்.